என்னதான் வந்து நம்ம ஆங்கில புத்தாண்டு வந்து முன்னிறுத்தி வச்சாலுமே நிறைய பேர் வந்து தமிழ் புத்தாண்டு தான் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் புத்தாண்டு வந்து எவ்வளோ முக்கியம்?
அட்சய திதி அப்படிங்கிறது அந்த சித்திரையில தான் வரக்கூடியது. அந்த திதி வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா,
அக்னி நட்சத்திரம்னாலே நிறைய பேத்துக்கு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகுறது வந்து வெயில் மட்டும்தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இதை பத்தி நம்ம நேயர்களுக்கு வழிபாடுன்னு பண்ணும்போது நிறைய பேர் வந்து விரத முறைகள்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதத்துல வந்து குறிப்பா என்ன மாதிரியான விரதங்கள் வந்து இருக்கணுங்க?
இந்த டைமில் கணவன் மனைவி சேர்க்கை கொஞ்சம் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா,
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சித்திரை மாதத்தோட சிறப்பம்சத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ அடுத்த மாதம் வந்து சித்திரை மாதம் தொடங்க இருக்கு. இதுல வந்து தமிழ் புத்தாண்டு வந்து தொடங்க போகுது. ஸோ தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், ஸோ இந்த ஆண்டு வந்து செழிப்பா இருக்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
AstroTamizha நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப சிறப்பு மேடம். இன்னைக்கு வந்து சித்திரை மாதத்தோட சிறப்புகள் பத்தி பார்க்கலாம். ஸோ சித்திரை மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க. இந்த மாதத்துல வந்து தமிழ் புத்தாண்டு வர இருக்கு இல்லைங்களா? ஸோ அதோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க.
சித்திரை அப்படின்னாவே தமிழ் புத்தாண்டு தான். சித்திரை மாதத்தில் வந்து முதல் மாதம் அப்படிங்கிறத வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் வந்து காலடி எடுத்து வைக்கிறது தான். அஸ்வினி அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தின் அஸ்வினி தேவர்கள் ரொம்ப பலம் பெற்றக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன் வந்து அந்த மாதத்தில் முதல் மாதமாகவும் கடைசி மாதம் வந்து பங்குனி மாதமாகவும் நம்மளுக்கு இருக்குது. அப்போ முதல் மாதம் அப்படிங்கிறது பவர் அதிகம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல சூரிய பகவான் வந்து நல்லா தன்னுடைய இடத்துல வந்து நல்லா ஆட்சியாகவும், செவ்வாய் அவருடைய வீட்டில் வந்து அவருடைய இடத்த ஆட்சியாகவும், அவர் அந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேர்த்துடைய பலம் வந்து ரொம்ப பவர். அப்போது அந்த மேசத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதனால தான் பவர் அதிகமாக இருக்குது. ஸ்பீடாக வேலை செய்வாங்க, நான் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் அந்த மாதத்தில் இருக்குது.
ஓகே, என்னதான் வந்து நம்ம ஆங்கில புத்தாண்டு வந்து முன்னிறுத்தி வச்சாலுமே நிறைய பேர் வந்து தமிழ் புத்தாண்டு தான் வந்து நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் புத்தாண்டு வந்து எவ்வளோ முக்கியம்?
சித்திரை அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டு. இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து ஆதி காலத்தில் கிடையாது இல்லையா? அப்போ ஆதி காலத்துலேருந்து சித்திரை அப்படிங்கிறத வந்து மக்கள் வகுத்து வச்சு கொடுத்தாங்க நம்மளுக்கு முன்னோர்கள். அப்போ அந்த சித்திரையிலேருந்து தான் எல்லாமே வந்து சித்திரை வைகாசி அப்படிங்கிறது அதுதான் முதன்மையான. அதே பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுனே சொல்லிட்டீங்களா, நம்மெல்லாம் தமிழர்கள்.
ஆமாம்.
அப்போ அந்த மாதத்திற்காக ஏன் காத்துட்ருப்பாங்க அப்படின்னா, அந்த மாதத்தில் நம்ம உயிரினங்கள் வாழ்வதற்கு உண்டான அனைத்துமே அப்போ தான் உருவாக்கப்பட்டது.
இப்போ வராகியோடைய அவதாரங்கள், நம்மளுக்கு கங்கா நதி சொல்கிறீங்களே, அந்த கங்கா நதி உருவாக்கப்பட்டதே வந்து சித்திரை மாதத்தில் தான். அப்போ நம்ம உயிரினங்கள் வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ அந்த அவதாரங்களாக எடுத்தக்கூடிய மாதமாக அந்த சித்திரை மாதத்தில் இருக்குது.
ஸோ இந்த சித்திரை மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சிலர்லாம் வந்து புது கணக்கு போடுவாங்க. ஏன் அந்த அன்னைக்கு வந்து புது கணக்கு போடுறாங்க மேடம்?
இப்போ இந்த வருட கணக்கு அப்படின்னு சொல்றது பார்த்திங்கன்னா, மேசத்தில் வந்து முதன்மையான ஒரு அமைப்பு வந்து சூரியன், அவர் வந்து உச்சம், அவர் வந்து தன்னோட இடத்துல நல்ல பலமாக இருக்கார். செவ்வாய் வந்து அவருடைய இடத்துல அங்கே பலமாக இருக்கார். அது நட்சத்திரம் யார் அப்படின்னா அஸ்வினி. அஸ்வினினா கேது. அப்போ கேது பகவான் வந்து ஞானக்காரகன். அவர் வந்து நல்லா கணக்கு, ஆன்மீகம் எல்லா விஷயத்துலையுமே அவர் வந்து முதன்மையான ஒரு விஷயங்கள். அப்போ இந்த சூரியன் என்பது முதன்மை. அப்போ இந்த சூரியன் வந்து தலைமையும் கூட. அப்போ இந்த தலைமை நன்றாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தது வந்து நம்மளுக்கு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அப்போ அங்கே செவ்வாய் பகவான் வந்து அதிகாரம். அப்போ இந்த தலைமை அதிகாரம் செலுத்துறது நல்ல ஞானத்தோடு செலுத்துனா நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ அந்த வருடம் பூரா இவங்களுடைய கணக்கு வழக்கு எல்லாமே வந்து இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களும் சிறப்பாக தப்பில்லாமல் நடக்கிறது வந்து கேது. இப்போ செவ்வாய் பகவான் கூட ஒரு அவசரத்தில் ஏதாவது ஆகிடும், அங்கே தப்பில்லாமல் நடக்கக்கூடியது கேது பகவானோட ஆதிக்கத்தில் தான் அவர் அடி எடுத்து வைக்கிறாரு. அப்போ அந்த அடி எடுத்து வைக்கக்கூடிய அந்த நாட்களில், குறிப்பிட்ட நாட்களில் புது கணக்குன்னு ஒன்று போடுவாங்க. அப்போ அந்த மேஷங்கிறது வலிமையான ஒரு அமைப்பை கொடுத்துரும், முதன்மையை கொடுத்துரும், ஆதிக்கம் குறைவில்லாமல் கொடுக்கும், தப்புகள் வராது.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ சித்திரைனாலே நம்ம தமிழ் புத்தாண்டு தானே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது. ஸோ தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? ஏன்னா அந்த அன்னைக்கு தான் வந்து கனிகள் வச்சு எல்லாம் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ இதை பற்றின சிறப்பம்சத்தை பற்றி சொல்லுங்க.
நம்ம கனிகள் வந்து எப்படி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, சித்திரை என்பது வெயில், அந்த முதல்ல வந்து வெயில் அப்படின்னு சொல்லிடுறோம், அக்னி நட்சத்திரம்னு சொல்லிடுறோம். இப்போ சித்திரை மாதத்தில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது. அப்போது அந்த மாதத்தை சிறப்படைய செய்கிறதுக்கு மக்கள், அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்களை நான் ஆரம்பிக்கிறதுக்கு சித்திரையில் நான் ஆரம்பிக்கணும், இந்த சித்திரையில் தான் நான் விஷயத்தை தொடங்கணும்னு நினைப்பாங்க. அப்போ இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது பைரவர் வழிபாடும் அம்மன் வழிபாடும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சித்திரை தொடங்குறதுக்கு முன்பே அந்த முன்னத்தை நைட்டு என்ன செய்வாங்கன்னா, பால், பழங்கள், நம்மளுடைய ஆபரணங்கள், ஏதாவது வந்து தங்கம், பணம் இதெல்லாமே வச்சு வழிபாடு பண்ணுறதுக்காக நம்ம வச்சுருப்போம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம செல்வ செழிப்பு எல்லாம் என்ன, கனி வளங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமான ஒரு விஷயங்கள் சொல்கிறோம். அப்போ எது நம்ம வைக்கிறோமோ அது பல மடங்கு அது பெருகும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வச்சு வழிபடுறோம். அந்த வழிபாடு நம்ம குலதெய்வ வழிபாடாகவும் இருக்கணும். பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்குது. காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பை பைரவர் வழிபாடும் நீங்கள் பண்ணலாம். அந்த நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சித்திரை அந்த ஒன்றுங்கிற அன்னைக்கு பால், தயிர், வெண்ணெய் இதை வந்து சேர்த்தாம இருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்தாத ஒரு உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அந்த நாட்கள் செய்யக்கூடிய அந்த வழிபாடு அற்புத பலனை அந்த வருடம் பூரா உங்களுக்கு கொடுத்துரும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேடம். இப்போ சித்திரை மாதம்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். இந்த சித்திரை மாதத்தில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ யாருக்கும் தெரியாத சிறப்புகள் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. நீங்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதை வந்து நம்ம நேயர்களுக்கும் சொல்லுங்கள். ஸோ சித்திரை மாதத்தில் வந்து இப்போ சித்திரகுப்தனை வந்து நிறைய பேர் வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ இந்த சித்திரகுப்தன்னா யார், இவங்களை வழிபாடு பண்ணுறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் மேடம்?
சித்திரை மாதத்தின் சிறப்பு அப்படின்னா பிரம்மன் உருவாக்கப்பட்ட மாதம். பிரம்மன் வந்து நம்மளுடைய உலகத்தை உருவாக்கப்பட்ட மாதம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சித்ரா பௌர்ணமி, அந்த சித்திரை திருவிழானே அது ரொம்ப ஒரு பன்னெண்டு நாள் திருவிழாவே மாதக்கணக்கில் கொண்டு வருவாங்க. அதுவும் சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது. சித்ரா தேவி குபேரன், குபேரன் தானே ஒரு குபேர வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். குபேரனுடைய மனைவியாக சித்ரா தேவியை வழிபடக்கூடிய அந்த நாள் வந்து விசேஷம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சித்திரகுப்தனுக்கு வந்து ரொம்ப பவர் அந்த சித்திரையில தான். அப்போ அவர் தான் அந்த கணக்கையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர். இப்போ நம்ம வருட கணக்கு கேட்டோம், நம்மளுடைய கணக்கை தீர்மானிக்கக்கூடியவரும் வந்து சித்திரகுப்தன். அப்போ இந்த சித்திரகுப்தனை யார், நம்ம ஏன் அவரை வந்து வழிபடுறோம்? சித்ரா பௌர்ணமி ஏன் வந்து சித்திரகுப்தனுக்கு தான் நம்ம வழிபடுற செய்கிறோம். அப்போ அவருடைய பலமாக்குனா நம்மளுடைய கர்மாக்கள் வந்து தீரும். இப்போ நம்மளுடைய சொல்கிறாங்களே, நீ இங்கே மாட்டலைனாலும் அங்கே மாட்டுவ, நீங்கள் செய்த கணக்கு ஒவ்வொன்றும் உனக்கு தெரியாமல் செய்வ, ஆனால் சித்திரகுப்தன் வந்து எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் யார், எங்கிருந்து உருவாக்கப்பட்டார், அவருடைய அனுகிரகம் வேணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ சித்திரகுப்தன் அப்படிங்கிறவர் வந்து யமதர்மராஜா, அவர் வந்து நிறையா அழித்தல் தானே செஞ்சிட்ருக்காரு. அவரால் செய்ய முடியல அந்த வேலை. மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, உயிரினங்கள் அதிகமாக இருக்கார், ஒருவரே செய்யக்கூடிய அமைப்பை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுக்க முடியலன்னு ஈஸ்வரன் இந்திரன் கிட்ட கேட்குறாரு. அப்போ இந்திரன் வந்து சொல்கிறாரு, எனக்கும் இதுக்கு தீர்வு தெரியல, ஆனால் நம்ம வந்து ஈஸ்வரன் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு போய் கேட்கும்போது அவர் ஓகே, ஆனால் இந்த உலகில் யாரும் பிறக்கலை, இனிமேல் வந்து பிறந்தாதான் வர முடியுமே ஒழிய பிறப்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பிறப்பிற்கு உண்டான ஒரு தாயை நம்ம வந்து ஏற்படுத்தணும் இல்லையா, அவர் தான் வந்து காமதேனு. அப்போ காமதேனுடைய வயிற்றில் தான் வந்து சித்திரகுப்தனை வந்து உருவாக்குனாங்க. அப்போ அந்த உருவாக்கப்பட்ட அந்த காமதேனு தான் சித்திரகுப்தனுக்கு வந்து தாய். அப்போ அந்த தாய் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவங்களையும் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிறது. அதனால தான் கோமாதாவுக்கு பூஜை செய்தால், கோ பூஜை செய்தால் நீ முன்னோர்களுடைய அனுகிரகம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சித்திரகுப்தன் யாரால் வளர்க்கப்பட்டார் அப்படின்னா இந்திராணி, இந்திரனுடைய மனைவி. அதனால தான் சித்திரகுப்தனை வழிபட்டால் நம்ம நல்ல தே ஒரு தேவலோகத்துக்கு போகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வழிபாடெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அவர் வளர்ந்து அவர் ஒரு நல்ல ஒரு வாலிப வயதில் இருக்கும்போது யமதர்மராஜாவுக்கு இந்த தொழிலுக்கு அவர் வந்து வந்தது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ சித்திரையில வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுறாங்க இல்லைங்களா? ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் நம்ம பண்ணணும் மேடம்?
இப்போ சித்திரையில் வந்து திருதியை அன்னைக்கு, திருதியை திதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்து தான் மகாவிஷ்ணு வந்து மச்ச அவதாரம் ஃபஸ்ட்டு எடுத்தது. அப்போ மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடணும். அப்போ அந்த பெருமாள் வழிபட்டால் மச்ச அவதாரம் என்ன அப்படின்னா, மீன் குளங்கள் இருக்கக்குள்ளே இருக்கும் இல்லையா, ஒரு கோயில் சார்ந்த அங்கே வந்து நீங்கள் ஃபுட்டு போடும்போது முதன் முதலில் தோன்றிய அவதாரம் மச்ச அவதாரம். அப்போ பெருமாள் வழிபட்டால் பைரவரை வழிபட்ட மாதிரி. அடுத்தது நீங்கள் வந்து காளி தேவியை ரொம்ப வழிபடணும். ஏன்னா காளி தேவிக்கும் சித்திரைக்கு என்ன ஒரு அம்சம் இருக்குன்னா, அவங்களும் ஆங்காரமானவங்க, சித்திரையும் வந்து ஆவேசமான ஒரு விஷயம். அப்போ இத்தனையும் அடங்கக்கூடிய காளி தேவியை வழிபடும் போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்களும் பிரச்சனைகள், செல்வங்கள் சேரும், பிரச்சனைகள் தீரும். அந்த மாதத்தில் அட்சய திதின்னு ஒன்று வந்திருக்கு. அந்த அட்சய திதி எதுக்காக வந்து இன்றைக்கி என்னவோ வந்து தங்கம் வந்து சேரணும், ஏன் மற்ற செல்வங்கள்லாம் வேண்டாமா? அட்சய திதி அப்படிங்கிறது அந்த சித்திரையில் தான் வரக்கூடியது. அந்த திதி வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பெண் தெய்வங்களுக்கு வலிமை அதிகம், பெண் தெய்வங்களுக்கு வலிமை அதிகம். அதனால தான் பெண்கள் எதை நம்ம வந்து ரொம்ப ஆடம்பரமாக தங்கம் அதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அதிகமாக. அடுத்தது ஆடம்பரமான ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம உள்ளே போகிறதுல பெண் தெய்வத்துக்கு உகந்த அமைப்பு சித்ராதேவி. அப்போ அவங்க யார்? குபேரனுடைய மனைவி. அப்போ குபேரனா பொன் பொருள், அதனால தான் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா சில தானங்கள் செய்யுங்க, உங்களுக்கு பல மடங்கு வரும். நீங்கள் சில பொருட்கள், என்னது மளிகை பொருட்கள், வீட்டில் மளிகை பொருட்கள் வாங்குங்க, பருப்பு, உப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகள் வாங்குங்க, பல மடங்கு சேரும். நவதானியங்கள் வாங்குங்க. நவதானியங்கள் வாங்குனீங்கன்னா அனைத்து செல்வங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை அப்படிங்கக்கூடிய இதை செஞ்சு சாப்பிடுங்க, அதுவும் உங்களுக்கு செல்வ வளம். அந்த நாள் உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க அப்படிங்கிறது கருத்து.
ரொம்ப சிறப்பாக வந்து பௌர்ணமி பற்றி அக்ஷய திருதியை பற்றி சொன்னீங்க. இதில் வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் போது வந்து நம்மளுக்கு வந்து அக்னி நட்சத்திரம் வந்து இந்த மாதத்தில் வந்து தொடங்க இருக்கு இல்லைங்களா? அக்னி நட்சத்திரம்னாலே நிறைய பேத்துக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகுறது வந்து வெயில் மட்டும்தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இதை பற்றி நம்ம நேயர்களுக்காக
அக்னி நட்சத்திரம் எப்படி வந்து சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் போகிறாரோ அதே வந்து கா இப்போ வந்து ஒரு கட்டத்தில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போகும்போது தான் அக்னி நட்சத்திரமாக மாறிடுது. ஏன்னா சூரியன் அவருடைய ஆதிக்கத்திலேயே போகும். ஆல்ரெடி சூரியன் வந்து ஒரு பவர், அவர் வந்து ஹீட்டு, அதே ஹீட்டுக்குரிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் போகும்போது அந்த முதல் இருபது நாட்கள் முடிந்து கடைசி அந்த சித்திரையில் கடைசி பத்து நாட்களும் அடுத்த மாதம் வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பத்து நாட்களும் தான் அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு கார்த்திகையில் போ போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் போகும்போது அந்த அக்னி நட்சத்திரம் உருவாகக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மலை மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடணும். அப்படின்னா என்ன, கிரிவலம் போவாங்க. அதனால தான் அதிகமாக சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போவாங்க. நீங்கள் எந்த பௌர்ணமிக்கு கிரிவலம் போகிறீங்களோ இல்லையோ, சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போனீங்கன்னா இருபத்தி ஒரு தலைமுறையும் நீங்கள் கிரிவலம் போன பலனை நீங்கள் அடைஞ்சிடலாம். அப்போ அங்கே வந்து உங்களுடைய பிரபஞ்ச சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தின்னு இரண்டு சக்தியும் நம்ம உடம்புல இருக்கக்கூடியதே நம்ம பவர் ஆக்கிக்கக்கூடியது அந்த மலை மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்சம் தான். அப்போ அங்கே போயிட்டு வரும்போது நல்ல வைப்ரேஷன், அந்த இடத்துல போனாலே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வழிபாடுன்னு பண்ணும்போது நிறைய பேர் வந்து விரத முறைகள்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதத்துல வந்து குறிப்பாக என்ன மாதிரியான விரதங்கள் வந்து இருக்கணும் மேடம்?
விரதம் அப்படின்னா அதான் பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருங்க. அடுத்தது உப்பு வந்து ஒரு நேரமாவது இதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு தோஷத்துலலாம் இருப்பாங்க இல்லையா, இப்போ ஏதாவது ஒரு தோஷத்தில் பிடி பண்ணியிருப்பாங்க. யாருக்கு கேது தோஷம் இருக்கோ சித்திரகுப்தனை வழிபடுங்க. சித்திரகுப்தன் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கார். நிறைய இடத்துல சித்திரகுப்தனுடைய ஒரு உருவ சிலைகளாக இருக்குது. நீங்கள் அங்கே போய் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அவருடைய படத்தில நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டிலலாம் வழிபடக்கூடாது. இப்படி வழிபடுவதன் மூலயமா, அம்பாலே நம்ம வந்து வழிபடுவதன் மூலியமாகவும் இந்த மாதத்தின் தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருக்கும்.
இப்போ வந்து நிறைய இந்த மாதத்தோட சிறப்புகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அக்னி நட்சத்திரத்தை பற்றி பேசணும் இல்லைங்களா? ஸோ இந்த அக்னி நட்சத்திரத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த வெயில் தாக்கத்தில் வந்து ரொம்பவே அவதிப்படுவாங்க. முக்கியமாக பெண்கள் வந்து உடல் ரீதியாக வந்து நிறைய பாதிப்படைவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
அதுக்காக தான் இயற்கையே வந்து வேப்பம்பூ வேப்பம்பூ கொடுத்துருக்கு. அந்த எப்பவுமே பூக்காதது வேப்பம்பூ பூக்கும்.
நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்குமே அதை சாப்பிடுவோம்.
ஆமாம், எதுக்கு அப்படின்னா பண அந்த அது ஒரு பெரிய ஒரு விஷயமாவே ஆந்திராவில் வந்து நல்ல கிராண்டாக கொண்டாடுவாங்க. பானகம்னு சொல்லுவாங்க. உப்பு, புளிப்பு, துவர்ப்பு இது எல்லாமே கலந்தது. இது எதுக்குன்னா அந்த சித்திரை மாதம் நல்ல விசேஷங்கள் உருவானாலும் உருவாக்கப்பட்டது தானே. அப்போ அதுக்கப்புறம் தானே நம்ம அதிலிருந்து மீண்டு வருவோம். அப்போ அந்த அக்னி நட்சத்திரத்தை வெயிலையும் அந்த சித்திரையின் தாக்கத்தையும் நம்ம கரெக்டாக கொண்டு போகணுங்கிறக்காக தான் இந்த பூவோடைய பானகம் நம்ம வந்து செய்கிறோம். அப்போ தினம்தோறும் மோர் கலந்து அதில் வேப்பிலை ரெண்டு கிள்ளி போட்டு சாப்பிடுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாகவே எடுத்துக்கோங்க. இந்த மோர் என்பது சந்திரன், நம்ம உடம்புக்கு நீர் சம்மந்தப்பட்டது. வேப்பிலை என்பது நம்ம உடம்புல நச்சுத்தன்மைகளும் நோய்களையும் நமக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ரெண்டு விஷயம். அப்போ இந்த அக்னி நட்சத்திரம் தொடங்கின நாளில் இருந்தே மோர், வேப்பிலை கொழுந்து போட்டு சாப்பிட்டு வரும்போது இவங்களுக்கு அற்புதமாக உடம்பை வந்து காத்துக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடோ நல்ல விஷயத்துக்கு ஏற்பாடோ போகாமல் தெய்வத்தை மட்டுமே வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த டைமில் கணவன் மனைவி சேர்க்கை கொஞ்சம் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஹீட்டு நிறையா இருக்கும்போது புரிதல் இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த புரிதலுக்கு தான் இந்த விரதங்கள்லாம் நம்ம வச்சுருக்கோம். அப்போ அவங்க அதில் தன்னுடைய மனதை செலுத்தும் போது அந்த இருபது நாள் இவங்க வந்து மீட்டு வந்துடுவாங்க.
ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து இந்த சித்திரை மாதத்தோட சிறப்புகள் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. யாருக்கும் தெரியாத விஷயங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.